வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி, செய்தியாசிரியர் எம் டி லூசியஸ். முதலில் தலைப்புச் செய்திகள்.
திடீர் திருப்பம், இலங்கை வருகிறார் பிள்ளையானின் சகா அசாத் மௌலானா, அரசாங்கம் ரகசிய நடவடிக்கை. இலங்கையர்களுக்கு பேரிடி, மின் கட்டணம் ஐம்பது வீதம் உயரும் அபாயம். டொலருக்கு பதிலாக இலங்கையில் இந்திய, சீன, ரஷ்ய நாணயங்கள் வழங்கப்பட்ட ஆலோசனை. அம்பாந்தோட்டையில் சினிமா பாணியில் நடந்த கொலை, சந்தேக நபர் அதிரடி கைது. கொழும்பில் வயோதிப பெண் செய்த மிகப்பெரிய மோசடி, முன்னாள் போலீஸ் சார்ஜென்ட் என தகவல். இந்தியா எடுத்த அதிரடி முடிவு, முப்பத்தி ஆறு மணி நேரத்திற்குள் தாக்குதல் நடத்தலாம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணைகளுக்கு ஒத்துழைக்கும் வகையில் இலங்கைக்கு வருகை தருவதற்கு பிள்ளையானின் முன்னாள் சகாவான அசாத் மௌலானா சம்மதம் தெரிவித்துள்ளதாக தெரிய வருகின்றது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக சேனல் நான்கு தொலைக்காட்சிக்கு பல்வேறு விடயங்களை வெளிப்படுத்தியுள்ள பிள்ளையானின் மிக நெருங்கிய சகாவாக செயற்பட்ட அசாத் மௌலானா இலங்கைக்கு வந்து அது தொடர்பிலான சாட்சியங்களை வழங்க பச்சை கொடி காட்டியுள்ளார். சேனல் நான்கு தொலைக்காட்சிக்கு தெரிவித்த விடயங்களை அவர் குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு ஒப்புதல் வாக்குமூலமாக வழங்க முன்வந்துள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு நெருக்கமான வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. எனினும் அவ்வாறு வாக்குமூலம் வழங்குவதற்கு அசாத் மௌலானா சில நிபந்தனைகளை விதித்துள்ளதாகவும் வாக்குமூலம் வழங்கிய பின்னர் அவரது பாதுகாப்பு தொடர்பானதாக அந்த நிபந்தனைகள் அமைந்துள்ளதாகவும் அறிய முடிகின்றது. குறித்த நிபந்தனைகள் ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் அசாத் மௌலானா விரைவில் இலங்கைக்கு வந்து வாக்குமூலம் வழங்குவதற்கு தயாராக உள்ளதாகவும் அசாத் மௌலானா விதித்துள்ள நிபந்தனைகளில் ஏற்றுக்கொள்ளத்தக்கவை எவை என்பது குறித்து குற்றப்புலனாய்வு பிரிவினர் ஆராய்ந்து வருவதாகவும் தெரிய வருகின்றது. செலவுகளை பிரதிபலிக்கும் வகையில் மின்சார கட்டணங்களை மாற்றியமைக்குமாறு சர்வதேச நாணய நிதியம் இலங்கை அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு மின்சார கட்டணம் சரி செய்யப்படாவிட்டால் இலங்கை மின்சார சபையின் கடன் சுமை மேலும் அதிகரிக்கக்கூடும் எனவும் இந்த விடயத்தில் நடவடிக்கை எடுக்கப்படாவிட்டால் வரி செலுத்துவோர் மீது மேலும் அழுத்தம் கொடுக்கப்படலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில்.
சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
இலங்கையின் மின்சார சபையின் கடன் சுமை அதிகரிக்காமல் இருப்பதை உறுதி செய்வதற்கான நடவடிக்கைகளை எடுக்குமாறு சர்வதேச நாணய நிதியம் இலங்கை அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளது. இலங்கை மின்சார சபை இவ்வாறு செயல்பட்டால் எதிர்காலத்தில் மின்சார கட்டணங்கள் தொடர்பாக பொதுமக்களுக்கு நிவாரணம் வழங்க முடியும் என்பதையும் வலியுறுத்தியுள்ளது. இதேவேளை மின்சார கட்டணங்கள் மீண்டும் அதிகரிக்கப்படும் என எதிர்க்கட்சிகள் முன்வைத்துள்ள குற்றச்சாட்டுகள் மக்களின் கவலைகளை அதிகரித்துள்ளன. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் மின்சார கட்டணம் முப்பது வீதத்தால் குறைக்கப்படும் என அறிவிக்கப்பட்ட போதும் தற்போது இருபது வீதமே குறைக்கப்பட்டுள்ளதாகவும் மீண்டும் கட்டணத்தை அதிகரிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் எதிர்க்கட்சிகள் குற்றம் சுமத்தியுள்ளன. எனினும் எதிர்வரும் ஜூலை மாதம் மின்சார கட்டணங்களை ஐம்பது வீதத்தால் அதிகரிப்பதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு இலங்கை மின்சார சபை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் முன்மொழிந்துள்ள போதும் அவற்றுக்கு இன்னும் அனுமதி வழங்கப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே நேரம் சர்வதேச நாணய நிதியத்தின் ஊழியர் மட்ட இணக்கப்பாட்டின் அடிப்படையில் செலவுகளை உள்ளடக்கிய மின்சார கட்டணம் தீர்மானிக்கப்பட வேண்டும் எனவும் மின் கட்டண திருத்தம் தொடர்பில் எவரும் அச்சமடைய தேவையில்லை எனவும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் கலாநிதி அனில் ஜெயந்த தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் இதனை தெரிவித்த அவர், பதினைந்து பில்லியனுக்கு உட்பட்ட தொகையில் இலங்கை மின்சார சபை நட்டத்தை எதிர்கொண்டால் மின் கட்டணத்தை பத்து வீதத்தால் அதிகரிக்க வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டார். பொருளாதார நெருக்கடியை சமாளிக்க அமெரிக்க டாலருக்கு பதிலாக சீனா, இந்தியா, ரஷ்யா போன்ற நாடுகளின் நாணயங்களுடன் இணைந்து செயற்படுவது இலங்கைக்கு நன்மை பயக்கும் என முன்னிலை சோசலிச கட்சியின் கல்வி செயலாளர் புபுது ஜெயகொட தெரிவித்துள்ளார். பொருளாதார நெருக்கடியை சமாளிக்க டொலர் தடை அவசியமா என்ற தலைப்பில் இடம்பெற்ற நிகழ்வில் உரையாற்றும் போதே இவ்வாறு தெரிவித்த அவர், அமெரிக்க பொருளாதாரத்தின் வலிமை காரணமாக சர்வதேச நாணயமாக டொலரின் ஆதிக்கம் தொடர்ந்து நீடித்து வருவதாகவும், ஆனால் டொலர் இப்போது ஒரு சவாலை எதிர்கொள்கிறது என்றும் குறிப்பிட்டார். சமீபத்தில் சீனா, இந்தியா போன்ற நாடுகள் பொருளாதார சக்திகளாக உருவெடுத்துள்ளதாகவும், சீனா, ரஷ்யா, இந்தியா, பிரேசில் மற்றும் தென்னாப்பிரிக்கா ஆகிய பிரிக்ஸ் நாடுகள் உலக மக்கள் தொகையில் நாற்பது வீதத்தை பிரதிநிதித்துவப்படுத்துவதாகவும் தெரிவித்தார். இது ஒரு பெரிய சந்தை பங்கு என்றும், உலகளாவிய மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் மூன்றில் ஒரு பங்கு பிரிக்ஸ் நாடுகளில் நிகழ்கிறது என்றும், பிரிக்ஸ் நாடுகள் தங்கள் சொந்த சர்வதேச நாணயத்திற்கான திட்டத்தை முன்வைக்கின்றன என்றும் அவர் குறிப்பிட்டார். சீனாவிற்கும் இந்தியாவிற்கும் இடையிலான அரசியல் விரோதம் காரணமாக இது இன்னும் யதார்த்தமாகவில்லை. இலங்கையின் பெரும்பாலான இறக்குமதிகள் சீனா மற்றும் இந்தியாவிலிருந்து வருவதால் சீன யுவான், இந்திய ரூபா மற்றும் ரஷ்ய ரூபிள் போன்ற ஒற்றை நாணயத்தில் சர்வதேச வர்த்தகத்தை நடத்துவது எளிதாக இருக்கும் எனவும் தெரிவித்தார். இலங்கையின் ஏற்றுமதிகள் முக்கியமாக அமெரிக்கா மற்றும் ஐரோப்பாவிற்கானவை என்றும், எனவே டொலரிலிருந்து விலகி செல்வது எளிதல்ல என்றும் அவர் சுட்டிக்காட்டினார்.
இலங்கை திடீரென டொலர் மதிப்பை குறைத்தால் அது ஆடைகள், தேயிலை மற்றும் ரப்பர் ஏற்றுமதியை தடுக்கக்கூடும் என்றும், டொலரின் ஆதிக்கத்திலிருந்து விடுபடுவதற்கான ஒரு திட்டம் நாட்டின் ஏற்றுமதி பொருளாதார கட்டமைப்பை மாற்றும் நீண்டகால பொருளாதார திட்டத்துடன் இணைக்கப்பட வேண்டும் என்றும் தெரிவித்தார். அம்பாந்தோட்டை லுணுகம்வெஹர பிரதேசத்தில் கூரிய ஆயுதத்தால் தாக்கி ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். லுணுகம்வெஹர போலீஸ் நிலையத்திற்கு கிடைத்த முறைப்பாட்டிற்கு அமைய விசாரணை முன்னெடுக்கப்பட்டு வருவதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். உயிரிழந்தவர் அக்கரங்கல்கொட லுணுகம்வெஹர பிரதேசத்தில் வசிக்கும் அறுபத்தி ஏழு வயதுடையவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். உயிரிழந்தவர் மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த போது பின்னால் வந்த கேப் வண்டி ஒன்று மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் மீது மோதியுள்ளது. மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் வீதியில் இருந்து தூக்கி எறியப்பட்ட நிலையில் சந்தேக நபர் வாகனத்தை நிறுத்தி காயமடைந்த நபரை அணுகியுள்ளார். பின்னர் கோடாரியால் தாக்கி கொலை செய்துவிட்டு கெப் வண்டியில் அங்கிருந்து தப்பி சென்றார். சடலம் அம்பாந்தோட்டை மருத்துவமனையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட கோடாரி மற்றும் கெப் வண்டியுடன் இருபத்தி ஏழு வயது சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். லுணுகம்வெஹர போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கொழும்பில் போலி ஆவணங்களை தயாரித்து சுமார் முப்பது மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை கைப்பற்றிய பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகளால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். பெறப்பட்ட முறைப்பாட்டின் அடிப்படையில் நடத்தப்பட்ட விசாரணையை தொடர்ந்து இந்த கைது சம்பவம் இடம்பெற்றுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபரான பெண் கிரிந்திவள பகுதியை சேர்ந்த அறுபத்தி நான்கு வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. அவர் ஓய்வு பெற்ற போலீஸ் சார்ஜென்ட் என போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபரை நுகேகொட நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்திய பின்னர் மே ஒன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை வணிக குற்றப்புலனாய்வு பிரிவு மேற்கொண்டு வருகின்றது. நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் மாலையில் அல்லது இரவில் ஆங்காங்கே மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. தென் மற்றும் மேல் மாகாணங்களிலும் புத்தளம், அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் காலை வேளையில் மழை பெய்யக்கூடும். மேல் மற்றும் வடமாகாணங்களிலும் காலி, மாத்தறை மற்றும் புத்தளம் மாவட்டங்களிலும் காலை வேளையிலும் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும். மத்திய சப்ரகமுவ மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அம்பாந்தோட்டை மற்றும் அம்பாறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் எழுபத்து ஐந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள்.
வெளிநாட்டு செய்திகள்.
இந்திய பாகிஸ்தான் உச்சக்கட்ட முறுகல், இந்திய அரசின் மற்றுமொரு அதிரடி அறிவிப்பு. பாகிஸ்தானுக்கு சொந்தமான மற்றும் பாகிஸ்தான் நிறுவனங்களால் இயக்கப்படும் அனைத்து விமானங்களும் தனது வான்பரப்பிற்குள் நுழைய இந்திய அரசாங்கம் தடை விதித்துள்ளது. கடந்த ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி ஜம்மு காஷ்மீரின் பஹல்காம் சுற்றுலா பயணிகள் மீது தீவிரவாதிகள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் இருபத்தி ஆறு பேர் படுகொலை செய்யப்பட்டனர். இதையடுத்து பாகிஸ்தானுக்கு எதிராக பல அதிரடி நடவடிக்கைகளை இந்திய மத்திய அரசு மேற்கொண்டு வருகிறது. இந்தியா பாகிஸ்தான் இடையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதாம் ஆண்டு கையெழுத்தான சிந்து நதி நீர் ஒப்பந்தம் நிறுத்தி வைக்கப்படுவதாக இந்திய அரசு கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி அறிவித்தது. அதனை அடுத்து இருபத்தி நான்காம் தேதி பாகிஸ்தானுக்கு செல்லும் சிந்து நதி நீரை இந்தியா நிறுத்தியது. பாகிஸ்தான் எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை ஆதரிப்பதை நிறுத்தும் வரை இந்த தடை நடைமுறையில் இருக்கும் என்றும் இந்திய அரசாங்கம் அறிவித்தது. பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்க பிரதமர் நரேந்திர மோடி செவ்வாய்க்கிழமை இந்திய ஆயுத படைகளுக்கு முழுமையான செயல்பாட்டு சுதந்திரத்தை வழங்கினார். இந்நிலையில் பாகிஸ்தான் விமானங்கள் இந்திய வான்வெளியை பயன்படுத்த தடை விதித்து இந்திய மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. அடுத்த கட்ட புதிய நடவடிக்கையாக பாகிஸ்தான் விமான நிறுவனங்களின் விமானங்களுக்கு இந்தியா தனது வான்வெளியை மூடியது. பாகிஸ்தானில் பதிவு செய்யப்பட்ட விமானங்களும் பாகிஸ்தான் விமான நிறுவனங்கள் மற்றும் நிறுவனங்களால் இயக்கப்படும் சொந்தமான அல்லது குத்தகைக்கு விடப்பட்ட விமானங்களுக்கும் இந்திய வான்வெளி மூடப்பட்டுள்ளது. சிங்கப்பூர், மலேசியா மற்றும் பிற கிழக்கு ஆசிய நாடுகளுக்கான விமானங்களுக்கு பாகிஸ்தான் விமான நிறுவனங்கள் இந்திய வான்வெளியை பயன்படுத்தி வருகின்ற இதேவேளை அடுத்த இருபத்தி நான்கு முதல் முப்பத்தி ஆறு மணி நேரத்திற்குள் இந்திய ராணுவ தாக்குதலை நடத்த திட்டமிட்டுள்ளதாக இஸ்லாமாபாத்திற்கு நம்பகமான உளவுத்துறை தகவல் கிடைத்துள்ளதாக பாகிஸ்தானின் தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். அத்துடன் பிராந்தியத்தில் ஏற்படும் எந்த ஒரு கடுமையான விளைவுகளுக்கும் இந்தியா பொறுப்பேற்க வேண்டும் என்றும் அதாவுல்லா தரார் எச்சரித்துள்ளார். பாகிஸ்தான் தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சர் அதாவுல்லா தரார் புதன்கிழமை அதிகாலை வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இவ்வாறு கூறியுள்ளார். ஒருபோதும் மண்டியிடாது என அமெரிக்காவுக்கு சீனா வீடியோ வெளியிட்டு எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஜனாதிபதியாக பொறுப்பேற்றது முதல் அமெரிக்காவுக்கு முன்னுரிமை என்ற கொள்கையுடன் செயல்பட்டு வரும் டொனால்டு ட்ரம்ப் நேற்றுடன் நூறு நாளை நிறைவு செய்துள்ளார். இந்த நிலையில் அண்மையில் உலக நாடுகளுக்கு பரஸ்பர வரி விதிப்பை அமுல்படுத்தி இருந்தார். கடந்த ஏப்ரல் ஒன்பதாம் தேதி முதல் அந்த வரி விதிப்பு தொடங்க வேண்டிய நிலையில் வணிகப்போர், சர்வதேச பங்குச் சந்தைகளின் சரிவு, உலகளாவிய பொருளாதார மந்தநிலை போன்றவற்றின் காரணமாக அதை தொன்னூறு நாட்களுக்கு ட்ரம்ப் நிறுத்தி வைத்துள்ளார். எனினும் இந்த பட்டியலில் சீனாவை தவிர்த்த அவர் அந்த நாட்டுக்கு தொடர்ந்து வரி விதிப்பை உயர்த்தினார். பதிலுக்கு சீனாவும் அமெரிக்க பொருட்களுக்கான வரி விதிப்பை உயர்த்தியது. தற்போது சீன பொருட்களுக்கான வரியை அமெரிக்கா நூற்று நாற்பத்தி ஐந்து வீதமாக உயர்த்திய நிலையில் அதற்கு சீனா அமெரிக்க பொருட்களுக்கான வரியை நூற்று இருபத்தி ஐந்து வீதமாக அதிகரித்துள்ளது. இதனையடுத்து அமெரிக்கா இருநூற்று நாற்பத்தி ஐந்து சதவீதமாகவும் முயற்சித்தது.
இதனிடையே எதிர்வரும் காலத்தில் சீனாவின் வரி விதிப்பு விகிதம் குறைக்கப்படும் என அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். முன்னதாக சீனா பேச்சுவார்த்தை நடத்தினால் வரி விதிப்பு நடவடிக்கை மெதுவாக குறைக்கப்படும் எனவும் தெரிவித்திருந்தார். என்றாலும் சீனா அதை கவனத்தில் கொள்ளவில்லை. இந்த நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் வர்த்தக போரை கண்டித்து சீனா வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளது. சீனாவின் வெளியுறவு அமைச்சகத்தால் பகிரப்பட்ட அந்த வீடியோவில் ஒருபோதும் மண்டியிடாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்த வீடியோவில் அமெரிக்கா உலகளாவிய வரி புயலை கிளப்பி வேண்டுமென்றே சீனாவை குறிவைத்துள்ளது. இது ஏனைய நாடுகளுடன் தொன்னூறு நாள் இடைநிறுத்தம் விளையாட்டை விளையாடி சீனாவுடனான வர்த்தகத்தை மட்டுப்படுத்த கட்டாயப்படுத்தியுள்ளது. ஒரு கொடுமைக்காரனுக்கு அடிபணிவது என்பது தாகத்தை தணிக்க விஷம் குடிப்பது போன்றதாகும். அது நெருக்கடியை மேலும் ஆழமாக்குகிறது. சமரசம் உங்களுக்கு கருணையை பெற்று தராது என்பதை வரலாறு நிரூபித்துள்ளது. மண்டியிடுவது மேலும் கொடுமைப்படுத்துதலை மட்டுமே அழைக்கிறது. சீனா மண்டியிடாது, பின்வாங்காது. ஆனால் பலவீனமானவர்களின் குரல்கள் கேட்கப்படும். உலகின் பிற பகுதிகள் ஒற்றுமையுடன் ஒன்றாக நிற்கும் போது அமெரிக்கா ஒரு சிறிய சிக்கி தவிக்கும் படகு மட்டுமே. மூடு பனியை தகர்த்து முன்னோக்கி செல்லும் பாதையை ஒளிர செய்ய கையில் தீபத்துடன் யாராவது முன்னோக்கி அடியெடுத்து வைக்க வேண்டும் என அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது உலகளாவிய பார்வையாளர்களுக்கான செய்தியை விரிவுபடுத்தும் வகையில் ஆங்கிலம் மற்றும் மாண்டரின் மொழிகளில் பதிவு செய்யப்பட்டுள்ளன. மேலும் அமெரிக்காவின் அதிகார வர்க்கத்தையும் மேற்கோள் காட்டியுள்ளது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.